நம்ம அப்பா ரொம்ப நல்லவர். சொல்லுங்க, ரொம்ப ஆசீர்வாதத்தை ரொம்ப பலமா சொல்லிடுவார், பலம் பலமா அடிச்சு கிளப்பிடுவார். ஆனா பின்னாடி பார்த்தா உள்குத்து இருக்கும். திருப்பி பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உள்குத்து வருதுன்னு சொல்லுங்க. நம்ம இப்ப இப்ப இந்த உலகமே ஆசீர்வாதத்துக்கு தான் ஆன்னு வாயை திறக்குது. அது மட்டும் போதுமா? நம்ம ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறது மாதிரி ஈஸி இந்த உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. மெதுவாக கை தட்டுங்க, இல்லை யோசித்து கை தட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏசாமி ஆசீர்வதிக்கிற மாதிரி இந்த உலகத்துல ஈஸி வேற ஒண்ணுமே கிடையாது. என் லைஃப்ல நான் பார்த்துருக்கேன், ஆசீர்வாதம் தான் ரொம்ப ஈஸி. ஆனா அதை செய்யறதுக்கு தான், அதைத்தான் நம்ம அப்பா ரொம்ப பார்ப்பாரு. ஆமாம், ஆசீர்வாதம்லாம் டப்பு டப்புன்னு அடிச்சு விட்டுருவாரு. இவனை ஏன் கண்களை ஏறெடுக்க சொல்லி இந்த நான்கு திசையின் ஆசீர்வாதத்தை கொடுத்தா? ஒரே ஒரு வேத பகுதி இருக்கிறார். அதே பகுதியில் ஆபிரகாம் லோத்துவை விட்டு பிரிந்த உடனே கர்த்தர் ஆபிரகாமை கண்களை ஏறெடுக்க சொன்னார். லோத்துவை விட்டு பிரிந்தா கர்த்தர் கண்களை ஏறெடுக்க சொல்லுவா, நான்கு திசையின் ஆசீர்வாதத்தை தருவா. லோத், லோத்துனா என்னது? அழைக்கப்படாதவன் என்ற அர்த்தம். அழைக்கப்படாதவன் லோத். லோத்து நீ என்னப்பா? நீ உபத்திரவத்தை சகிக்க தெரியாதவன். லோத்து உடனடி தீர்வை விரும்புகிறவன். லோத்து நீ பிரிந்து போகிறவன். லோத் உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளின் மீது நோக்கமாயிருக்கிறவன். லோத்தே நீ பரலோகத்தின் மீது நோக்கம் இல்லாதவன். இந்த காரியத்தை விட்டு வெளியே வா, கர்த்தர் உங்களை கண்களை ஏறெடுக்க சொல்லுவா. லோத்தே நீ அழைக்கப்படாதவன். ஆபிரகாம தான் கர்த்தர் அழைத்தார். ஒருவனாயிருக்கையில் அவனை கர்த்தர் அழைத்தார். லோத்து வந்து ஒட்டிக்கிட்டான். ஏ சித்தப்பா சித்தப்பா நானும் வாரேன்ட்டு. ஆமா, சிலர் கல்யாணத்துக்காக கிறிஸ்டியன் ஆயிடுவாங்க, வேலைக்காக கிறிஸ்தவன் ஆயிடுவாங்க. கர்த்தர் உங்களை எப்படி அழைத்தார்? ஆபிரகாம கர்த்தர் அழைக்கிறார். தேசம் பா விக்கிரக தேசத்திலிருந்து கர்த்தர் அவனை அழைக்கிறார். விசுவாச மகனை கர்த்தர் அழைக்கிறார். உங்களை என்னை கர்த்தர் அழைச்சாரா? அழைத்திருக்கிறாரா? அல்லேலூயா சொல்லுங்க.
பிரதர், இன்னைக்கும் இந்த பதிமூணாவது வருஷம் துவக்கத்துல இயேசு இந்த திருச்சபையில உங்களை அழைக்கிறார். இயேசு இங்க புதிதா வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் அழைக்கிறார். இந்த இடம் உங்களுக்காக ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிறது. இயேசு உங்களை அழைக்கிறார். அவர் அழைத்து உங்களை நான்கு திசையின் ஆசீர்வாதத்தை கொடுக்க விரும்புகிறார். அதுக்கு தான் உங்களை பலர் அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். புதுசா சில ஆட்களை. லோத்து அழைக்கப்படாதவன். வேகமா ஒரு ஒரு பாயிண்ட் தான் சொல்லுவேன், இதெல்லாம் பிரசங்கம் பண்ணா அப்படியே போயிட்டே இருக்கும். லோத்து அழைக்கப்படாதவன். லோத்து உபத்திரவத்தை சகிக்க தெரியாதவன். ஆபிரகாம் மேய்ப்பருக்கும் லோத்தின் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வருது, பஞ்சாயத்து வருது. அவன் உடனே பார்த்துட்டு, இது என்னப்பா, இது என்னப்பா இப்படி ஒரு பாடா? ஆபிரகாமுக்கு தெரியும், அழைக்கப்பட்டவர்களுக்கு தான் தெரியும், இயேசுவை நேசிக்கிற பிள்ளைகளுக்கு தான் தெரியும், ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு தான் தெரியும், வேதத்தை வாசித்து அப்பா மீது ஆசையா இருக்கிற பிள்ளைகளுக்கு தான் தெரியும் இந்த உலகத்துல உபத்திரவம் உண்டு. என் அழைச்சிருக்கிறார். கொஞ்சம் பள்ளம் இருக்கும், கொஞ்சம் மேடு இருக்கும், கொஞ்சம் கரடு இருக்கும், கொஞ்சம் முட்கள் இருக்கும், எல்லாம் இருக்கும். அது ஆபிரகாமுக்கு தெரியும். ஆனா லோத்துக்கு அது தெரியாது. அதனாலதான் பாதி வழியிலே இது இந்த பஞ்சாயத்தை வேண்டாம்னு சொல்லி கிளம்புற ஆளு. ஆமீன் சொல்லுங்க. தேவ ஜனமே, இனி இன்னும் அதிகமான உபத்திரவத்தை சபை சந்திக்கும். அப்ப எவன் நிக்கிறான்னு பார்க்கணும். கலண்டு போற ஆட்களா லோத்து மாதிரி, இல்ல ஆபிரகாம் மாதிரி முடிவு பரியந்த நிலைத்து நின்றால் நான்கு திசையின் ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஆமென். உபத்திரவத்தை சகிக்க பழகணும். பவுல் சொன்ன மாதிரி பட்டயமோ நாசமோசமோ நிர்வாணமோ கப்பல் சேதமோ வருங்காலமோ நிகழ்காலமோ, ஏ இதெல்லாம் மேட்ராடா, இது ஒன்னும் கர்த்தருடைய சமூகத்துல நிற்கிற எனக்கு இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிப்பவன் யார்? எது வந்தாலும் சொல்லுங்க, என்ன வந்தாலும், என்ன வந்தாலும் நம்புவே என் நேசர் மீட்பரை, யார் கைவிட்டாலும் பின் செல்வே எனது இயேசுவை. அகல ஆழ உயரமா எவ்வளவு அன்பு கூர்ந்தார், என்ன துன்பங்கள் வந்தாலும் அவர் என்னை கைவிட மாட்டார்.
என்ன வந்தாலும் பிரச்சனை, பாடுகள், உபத்திரவம், போராட்டம் எது வந்தாலும் கிறிஸ்துவுக்காக நிற்கணும், சாட்சியா வாழணும். ஆமென் சொல்லுங்க. சர்ச்சில் நெருக்கம் வரும், பாடுகள் வரும், குடும்பத்தில் நெருக்கம் வரும், பாடுகள் வரும், உபத்திரம் வரும். ஐயோ உபத்திரம் வந்துட்டேன்னு சொல்லி ஜெபிக்காம இருக்கக்கூடாது. ஐயோ பிரச்சனை வந்துட்டேன்னு சொல்லி சபைக்கு வராம இருக்கக்கூடாது. எவ்வளவு பாடுகள் உபத்திரம் வருதோ அப்போதான் சபையில வந்து உட்காரணும். ஆமென் சொல்லுங்க. சில ஆட்கள்லாம் சொல்லுவாங்கல்ல சர்ச்சுக்கு, ஏன்பா போன வாரம் சர்ச்சுக்கு வரல? ஒரே வயித்த வலி, ஒரே குறுக்கு வலி, ஒரே கால் வலி. வலி வந்தா தான் இங்கே வரணும். அதுக்கு தான் இப்படிலாம் ஆட்கள் ஆண்டு வச்சிருக்கிறார். எங்களை மாதிரி ஆட்களை ஏன் சர்ச்சில், நான் என் சர்ச்சில் சொல்கிற ஒரே காரியம், உன்னால் ப உட்காரவே முடியாட்டாலும் வா, நான் கட்டில் போட்டு சர்ச்சில் தரேன்பேன். ஆம், படுத்துட்டாவது கர்த்தரை ஆராதிச்சுட்டு போயிடணும். ஆமென்னு சொல்லுங்க. ஆமா, உனக்கு ஒருத்தன் வியாதிப்பட்டிருந்தா சபைக்கு வர கடவன், அவனுக்கு என்ன பூசி ஜெபிக்கப்படும் போட்டிருக்கு பைபிள்ல. போட்டிருக்கா இல்லையா? ஆமா, நீங்க வீட்டுல உட்காரலாமா? உட்காரக்கூடாது. உபத்திரம் வரும்போது தான் சபையில வந்து உட்காரணும். உபத்திரம் வரும்போது தான், பாடுகள் வரும்போது தான், நெருக்கம் வரும்போது தான் சபையில வந்து கண்களை ஏறெடுத்து பாருங்க. கர்த்தர் நான்கு திசையின் ஆசீர்வாதத்தை. ம் ஆமென். உடனடி தீர்வை விரும்புகிறவன் என்ன தீர்வான்? ஆமா, எப்பா ஆபிரகாம், ஆபிரகாம் சொல்றான், ஏய் என்னடா தங்கம் சண்டையை போட்டுட்டு பஞ்சாயத்தை பண்ணிட்டு இருக்கியே, கிளம்புங்கடா, என்னடா பிரச்சனை? நான் போறேன் சித்தப்பா, பக்கத்துல பாருங்க செழிப்பா சூப்பரா ஒரு இடம் இருக்கு, உடனே உடனே என் கூட வாரியா, நீ மேலே தெற்க போனா நான் வடக்க போறேன், வடக்க போனா நீ கிழக்க போனா நான் மேற்க போறேன்றான். அவன் சொல்றான், பக்கத்திலே பாருங்க என்ன அழகா செழிப்பா இருக்கு. செழிப்புன்னா அவ்வளவு செழிப்பு. சோதோம் கொமோரா உலகம் பார்க்க இன்பமாகத்தான் இருக்கும், அது முடிவு பரியந்தம் நிலைக்காது. ஆமென் சொல்லுங்க. உடனடி ஆசீர்வாதம், உடனே பெருசாயிரணும், உடனே பெரிய ஆளாயிரணும், உடனே பெரிய ஊழியக்காரனாயிரணும், உடனே பெரிய பணக்காரனாயிரணும், உடனே அபிஷேகம், உடனே நோ நோ நோ, மெது மெதுவா மெது மெதுவா ஸ்டேபிளா ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்திருந்து உட்கார்ந்திருந்து கத்துக்கொள்ள கத்துக்கொள்ள அப்பதான் கர்த்தர் ஆசீர்வாதத்தை நான்கு திசையிலிருந்து கட்டவிழ்ப்பா. உடனே நோ, உடனடி தீர்வு. பக்கத்துல திரும்பி பார்த்து சொல்லுங்க, உடனடி தீர்வு உடம்புக்கு ஆகாதுன்னு. ஆமா, இந்த உடனே உடனே ஃபாஸ்ட் ஃபுட்லாம் உடனே உடனே, அது இன்னைக்கு இன்னைக்கு அதுதான் சீக்கா இருக்குது. ஃபாஸ்ட் ஃபுட்டு தானே சீக்கா இருக்குது. இந்த உடனே உடனே இன்டர்நெட்டு கிடைச்சதுனால பாருங்க எல்லாம் ஜியோ, என்ன என்னையோ ஜியோ. இன்னைக்கு உலகத்திலேயே இந்தியா மூணாவது இடத்துல இருக்கு. எதுல? உடனே இன்டர்நெட்டை யூஸ் பண்றது இல்லை, அதுவும் தவறான காரியத்துக்கு யூஸ் பண்றதுல இந்தியா மூணாவது இடத்துல இருக்கு. எவ்வளவு வேதனையான காரியம் பார்த்தீங்களா? உடனே உடனே அறுபது அறுபது பர்சன்டேஜ் ஆஃப் யூத் பிள்ளைங்க திருமணத்துக்கு முன்னாடியே கற்பை இழந்துட்டாங்க தெரியுமா? உடனே, ஏன்னா உடனே எல்லாத்தையும் உடனே ஆசை, உடனடி தீர்வு, உடனே ஆசை. கல்யாணம் முடிக்கணும்னா எங்கிட்ட சொல்லுங்க பிள்ளைகளா, நாங்கள் முடிச்சு வைக்கோம். உடனே அவசரப்பட்டுறக்கூடாது. உடனடி தீர்வை விரும்புகிறவன் லோத். அது இல்லை, வெயிட் பண்ணி அப்பா சமூகத்தில் காத்திருந்து கேட்டா கர்த்தர் ஆசீர்வதிப்பார். லோத்து பிரிந்து போகிறவன். சொல்லுங்க, பிரிந்து போகிறவன் தன் இச்சையின்படியே பிரிந்து போகிறான். எல்லா காரியங்களிலும் தலையிட்டுக் கொள்ளுகிறான். இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கிறது. பாவம் பூர்ணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கிறதாம். பிரிந்து போகிற ஆவி லோத்தின் ஆவி. ஒருத்தன் குடும்பத்தை விட்டு கணவன் மனைவி பிரிந்து போறீங்களா, அது லோத்தின் ஆவி. சபையை விட்டுட்டு இங்க இங்க ஒரு வாரம் சர்ச்சு, இன்னொரு வாரம் சர்ச்சு, அங்க இன்னொரு பிரிந்து போறீங்களா, அது லோத்தின் ஆவி. எஸ்தரின் புஸ்தகத்துல மொத்தம் ஏழு ஏழு விருந்து இருக்கு. எஸ்தரின் புஸ்தகத்துல எத்தனை விருந்து இருக்கு? ஏழு விருந்து இருக்கு. ஆம், ராஜா தேசத்துக்கு செஞ்ச விருந்துன்னு ஒன்று இருக்கு. ஏழு நாள் சிறியோர் முதல் பெரியோர் வரைக்கும் சிங்கார வனத்துல செய்த விருந்துன்னு இருக்கு. வஸ்தி செய்த விருந்துன்னு இருக்கு. ராஜா எஸ்தருக்கு செய்த விருந்துன்னு இருக்கு. எஸ்தர் ராஜாவுக்கு ரெண்டு விருந்து செஞ்சான் இருக்கு. பூரிம் என்கிற பண்டிகையின் விருந்து என்று சொல்லி ஏழு விருந்து இருக்கு. இதுல ஒரு விருந்து என்னன்னா இந்த வஸ்தி அப்படிங்கிற ஒருத்தரையுடைய விருந்து. அவ பாத்தீங்கன்னா எஸ்தரை விட ரொம்ப அழகுள்ளவ வஸ்தி. எஸ்தரை விட ரொம்ப அழகு யாருன்னா வஸ்தி தான். ஆனா இந்த வஸ்தி பாருங்க, ராஜா சிறியோர் முதல் பெரியோர் வரைக்கும் சிங்கார வனத்தில் அப்படின்னா சர்ச்சில் திராட்சை ரசத்தை கொடுத்துட்டு இருக்கிறார். அப்படின்னா அன்பினால ராஜா சபையை நிரப்பிக்கிட்டு இருக்கிறார். பாகுபாடே இல்லாம எல்லாருக்கும் அன்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது சபையில. ஆனா இந்த வஸ்தி மட்டும் என்ன செய்யறா, தனியா ஒரு விருந்து நடத்தி கொண்டிருக்கிறா. அந்த விருந்துல ராஜாவுக்கு இன்விடேஷன் இல்லை. அந்த விருந்துல பெண்கள் மட்டும்தான் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த விருந்துல ஆண்கள் ஒருத்தரும் கிடையாது, சிறியவர்கள் ஒருத்தரும் கிடையாது. ஒன்லி லேடிஸ், நோ மண்டை, ஒன்லி கொண்டை. ஆமா, எல்லாம் எனக்கு. ஆனா பாஸ்டர்யா உங்க சர்ச்சில் பேலன்ஸ்டா இருக்கு பாஸ்டர்யா, மண்டை இருக்கிற அளவுக்கு கொண்டை இருக்கு. எங்க சர்ச்சில் கொண்டை தான் கூட இருக்கும். அது என்னன்னு தெரியல, எல்லா சர்ச்சிலையும் எல்லா கூட்டத்திலையும் கொண்டை தான் கூட இருக்கு. ஆனா இங்கேயும் கொஞ்சம் கூட தான் இருக்கிற மாதிரி இருக்கு. பரலோகத்துலலாம் நீங்க எப்படி இருப்பீங்கன்னு தெரியல எனக்கு. ஒரு நாள் ஆண்டுகிட்ட கேட்கணும்னு வச்சிருக்கிறேன், பரலோகத்திலையும் நீங்க தான் மெஜாரிட்டியான்னு தெரியல. ஆனா ஊழியம் செய்யறதெல்லாம் மண்டை தான். கை கை தட்டுங்க பார்க்கலாம்.
இவ மட்டும் பெண்களோடு தனியா ஊழியம் செய்யறா. ஆண்களுக்கு இன்விடேஷன் இல்ல, ராஜாவுக்கு இன்விடேஷன் இல்ல, சபைக்கு இன்விடேஷன் இல்ல. சபையிலிருந்து பிரிந்து தனியா போய் தன்னை வெளிப்படுத்துறதற்கு ஒரு விருந்தை செய்து கொண்டிருக்கிறாள் வஸ்தி. பிரிந்து போகிற ஆவி. அதனாலதான் கர்த்தர் அவளை புறம்பே தள்ளிட்டார். உங்களை போக்கஸ் பண்ணணும்னு நினைச்சாலே பிரிந்து போவாங்க. அது லோத்தின் ஆவி. சபையோடு இணைஞ்சுதான் எல்லா ஊழியமும் இருக்கணும். எல்லா ஊழியமும், தீர்க்க தரிசனமா, அது சுவிசேஷமா, அது எதுவா இருந்தாலும், என்ன மினிஸ்ட்ரி நீங்க பண்ணாலும் சர்ச்சோட தான் இருக்கணும். எனக்கு ஒரு பாஸ்டர் உண்டு தூத்துக்குடியில். நான் அந்த சர்ச்சு பிலீவர். ஆண்டவர் என்ன சபை ஆரம்பிக்க சொன்னார், நான் ஆரம்பிக்க ஆரம்பிச்சேன். இப்போ வரைக்கும் அந்த பாஸ்டர்கிட்ட நான் சர்ச்சில் நடக்கிற சில ஆக்டிவிட்டீஸை நான் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். இப்போ வரைக்கும் சர்ச்சை ஆரம்பிக்க போகும்போதும் சொல்லியிருக்கிறேன், கூட்டம் நடத்தும் போதும் சொல்லுவேன். என்ன பெரிய கூட்டம் நடத்தினாலும் அவர் பேரை தான் போட்டு கூட்டத்தை நடத்துகிறேன். அவரை தான் மீட்டிங்கு கூப்பிடுவேன். ஏன்னா அவர் எனக்கு ஆவிக்குரிய தகப்பனா, நான் அவர் சர்ச் பிலீவராக இருந்திருக்கிறேன். இன்ன வரைக்கும் நான் அவரை இன்வைட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஒரு சபையில் நீங்கள் இருந்தா அந்த சபையின் தகப்பனோடு நீங்கள் இணைந்து தான் இருக்கணுமே தவிர தனியா ஓடக்கூடாது. அது லோத்தின் ஆவி. சபையை விட்டு தனியா ஒரு கூட்டம், நாங்கள் உங்களை வந்து ஊழியம் நடத்தக்கூடாது, ஊழியம் செய்யக்கூடாது சொல்லவே மாட்டோம். நீங்கள் நல்லா ஊழியம் செய்யறதுக்கு தான் உங்களை வச்சிருக்கிறோம். நல்லா ஊழியம் செய்ய வித் பெர்மிஷன். நீங்கள் இங்கே சொல்லும் போது உங்களுக்கு ஜெபம் இங்கே பேக்கப் இருக்கும், சபை உங்களுக்கு பேக்கப் இருக்கும். பாஸ்டர் என் வீட்டில் நான் அப்படி ஒரு கூட்ட கூட்டம் நடத்தலான்னு பார்க்குறேன், சந்தோஷமா நடத்து. பாஸ்டர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க, உங்க சபை உங்களுக்காக ஜெபிக்கும். முடிஞ்சா பாஸ்டரே வருவாங்க, யாரையாவது அனுப்பி வைப்பாங்க. நீங்களா தனிந்து உங்களை வெளிப்படுத்தணும்னு ஃபோக்கஸ் பண்ணணும்னு சபையிலிருந்து எழும்புகிற வஸ்தியா இருந்தால் கர்த்தர் நான்கு திசையின் ஆசீர்வாதத்தை தர முடியாது. பிரிந்து போகிற ஆவி தன் இச்சையை நிறைவேற்ற பிரிந்து போகிறான். ஊழியத்துல கர்த்தர் சில நேரம் பிரிப்பார். ஆனா பிரிக்கும் போது கர்த்தர் ஆசீர்வதித்து ஊழியக்காரனை ஆசீர்வதித்து தான் அனுப்புவார். அந்த சபையிலிருந்து ஊழியக்காரனிடத்திலிருந்து அனுப்புவார். நீங்களா பிரிந்து போனா உங்க இச்சையை நிறைவேற்றுகிறேன்னு அர்த்தம். கணவன் மனைவி பிரிந்து போகக்கூடாது அப்படின்னு இருக்குல்ல, அதுவும் பாருங்க, ஒரே மாம்சமா இருக்கிறோம். ஒரு கணவன் மனைவினா சபை சபை அப்படிதான். இது ஒரு ஏசாமி சரீரமாகிய சபை, நம்ம மனவாட்டிகளா இருக்கிறோம். இதை விட்டு பிரிஞ்சு போகலாமா? சபையை விட்டு என்னைக்குமே பிரிஞ்சு போகக்கூடாது. ஆமாம், ஒரு வாரம் இந்த சர்ச்சில் இருப்போம், நல்லா இருக்க ஆராதனை. ஒரு வாரம் அந்த சர்ச்சில் கம்யூனியன் எடுப்போம், இன்னொரு அப்படிலாம் போகக்கூடாது. ஒரே சபையில் இசைந்து இருக்கணும்.
இசைந்து இருக்கணும். உங்க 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 ஃபேமிலியில யாராவது நீங்க ஒரு ஆள் இங்க வந்தீங்கன்னா, கணவர் இன்னொரு சர்ச்சுக்கு, மனைவி இன்னொரு சர்ச்சுக்கு, நம்ம சர்ச்சில் அப்படி கொஞ்ச நாளா வந்தாங்க, நான் கூப்பிட்டு கடிச்சே விட்டுட்டேன். வந்தா சேர்ந்து வரணும், இல்லைன்னா வரப்படாது, கிளம்பிரு, நீ அங்கேயே இரு, உனக்கு உத்தமம், நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். சில ஆளெல்லாம் நான் கூப்பிட்டு வாலண்டியரா சொல்லிட்டேன். உங்க வீட்டில் நீங்க யாராவது இப்படி இருந்தா ஜெபம் பண்ணி ஒரே சபையில வந்து உட்காரணும். ஆமென் சொல்லுங்க. இந்த பதிமூணாவது ஆண்டு ஒரு தீர்மானம் பண்ணணும். ஆண்டவரே, என் சபையை விட்டு நான் பிரிஞ்சு போக மாட்டேன், சபையில உட்காரு. வஸ்தி மாதிரி இல்ல, எஸ்தரை போல ராஜாவோடு இசைந்து இருக்க போகிறேன். கர்த்தர் உங்களை கொண்டு ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார். எஸ்தரே, உன்னை கொண்டு தான் விடுதலையாக்குவார். உங்களை கொண்டு தான் சிலருக்கு விடுதலையை வாங்கி கொடுப்பார். ஆமென் சொல்லுங்க. உலகத்தையும் உலகத்தில் உள்ளவைகளின் மீது நோக்கமா இருக்கிறவன், சோதம் குமாரமதே அப்புறம் உலகத்தையே பார்த்துட்டு இருக்கிறவன், கானானின் மீது தரிசனம் இல்லாதவன். ஒரு சபை, சபையின் ஊழியக்காரர், மேய்ப்பர், சபையின் விசுவாசிகள், உங்களுக்கு ஒன்று எப்போதும் ஒன்று தெரியணும், இந்த உலகத்துக்குள்ளவன் நான் இல்லை, இந்த உலகத்தில் உள்ள பொருளுக்குரியவன் நான் அல்ல. என் நோக்கம் தரிசனம் எல்லாமே பரலோகத்துக்குரியதாக மாத்திரம்தான் இருக்கணும். ஆமென் சொல்லுங்க. எவ்வளவும் சம்பாதிக்கலாம், எவ்வளவும் ஜாலியா இருக்கலாம், எல்லாவற்றையும் நமக்கு அனுபவிக்கலாம். ஆனா ஒன்னும் எனக்கு தகுதியாயிராது. சொல்லுங்க, ஒண்ணு எனக்கு தகுதியாயிராது. ஏன் தகுதியாயிராது? ஏன்னா எல்லாமே நான் பரலோகத்துக்குரியவன் இல்ல. ஆமென் சொல்லுங்க. நான் இந்த பூமிக்குரியவன் கிடையாது. Praise God. இன்னைக்கு சபை, நம்ம சர்ச்சு, நான் நான் எல்லா பிரசங்கத்திலையும் பரலோகத்தை பற்றி பேசாமல் இருந்ததே கிடையாது. என் தரிசனம் என் எல்லாமே பரலோகத்துக்கு தானே போகிறது தானே இருக்கோம். வைகுண்டத்துக்கு போகிறதுக்கு தானேயா இருக்கியே, இறைவனடி சேரதுக்கு தானே இங்கே உட்காந்துட்டு இருக்கியே, வேற எங்கேயும் போப்பறியலா? இல்லை இல்லை. ஆமாம், அம்மா செத்து போனா அம்மா அழுதே, அம்மா அம்மான்னு அழுவிய, அழுதுட்டு அம்மா செயினை பிரித்து கொடுத்துருங்க பொட்ட பிள்ளைகளுக்கும் பிய. அப்பா அழுதுட்டா அப்பா அப்பா அழுதுங்க, சொத்தை பிரிங்க பிள்ளைங்க பையங்களுக்கு அப்படிம்பி. இதான் இது உலகம் இல்லை, இது எல்லாம் உலகம் அப்படிதானே. ஆனால் நம்ம இந்த உலகத்துக்குரியவர்கள் இல்லை, நம்ம பரலோகத்துக்குரியவர்கள். ஆமென் சொல்லுங்க. ம் இந்த உலகத்தில் நீங்கள் சம்பாதிக்கலாம், அதுக்காக கார் வைக்கக்கூடாதான் வச்சுக்கோங்க, வீடு இருக்கக்கூடாதான் வச்சுக்கோங்க, ஏசி இருக்கக்கூடாதான், நல்லா சம்மா ஜம்முன்னு இருக்கும் உங்க சர்ச், சூப்பராக இருக்கும், நல்லா வச்சுக்கோங்க. ஆனால் இதன் மீது என் இருதயம் அல்ல, என் இருதயம் பரலோகத்தின் மீது எப்போது இருக்கணும். என் கண்களை எப்போதும் நான் கானானை நோக்கியே ஏறெடுத்து கொண்டே இருக்கணும். ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.